கைஸ், ஃபெப்ரவரி சிக்ஸ்த்து நம்ம விடாமுயற்சி படத்தை வேர்ல்டு வைடாக ரிலீஸ் பண்ணாங்க. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் நம்மளுக்கு தௌசண்ட் ஸ்க்ரீன்ஸ் கிடச்சிச்சு. ஸோ இந்த தௌசண்ட் ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தேட்டருக்கு ரைட்ஸான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ரிலீஸ் பண்ணார். ஸோ இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் டேல வந்திருக்குது. ஸோ இந்த படத்தோட ரெக்கார்டு அப்படின்றது ஒரு வேற லெவலான ரெக்கார்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மூவி ட்ராக்கரான தனஞ்சயன், ரமேஷ் பாலா சார் இவங்களாம் என்ன ஷேர் பண்ணி விட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அப்படின்றது கிட்டத்தட்ட அறுபத்தோரு கோடி முதல் நாளே வசூலாயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸ் மட்டும் நாற்பது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெக்கார்ட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வலிமை படத்தோட ரெக்கார்டை பீட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்திருந்த தமிழ் சினிமாவில் பெரிய பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணியிருந்த படம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டை உடச்சி நம்பர் ஒன் பிளேஸில் நிற்கிது. ஸோ இந்த படத்துக்கு அந்த கலெக்ஷன் வந்ததுக்கான மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட எதிர்பார்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் கழிச்சு நம்ம ஏகேவோட ஒரு வெறித்தனமான ஒரு நடிப்பில் தியேட்டர்ஸ் ரிலீஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தவங்க எல்லாருமே பயங்கரமான ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏ கேட்ட பார்க்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏ கேட்ட பார்க்கல. ஸோ ரொம்ப சட்டிலாக ஏகே நடிச்சிருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு செகண்ட் ஹாஃப் வேற level, first half first half class, second half mass அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூஸில் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வேற லெவலான இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு சேனல்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் வேற லெவலு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் படத்துக்கு கொடுத்துட்டு வந்துட்டாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த வீக்கெண்டுக்குள்ளேயே படத்தோட கலெக்ஷன் அப்படின்றது டூ ஹண்ட்ரட் கோர்ஸ்க்கு மேலே போகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கோர் கிளப் ரீச் பண்ணி படத்தோட அந்த கலெக்ஷன் அப்படின்றது போயிட்டு இருக்கு. இதை பற்றினா உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூ பண்ணுறேன். Thank you very much friends.